வணக்கம். மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தினமும் பல விடயங்கள் தொடர்பாக பார்க்க போகின்றோம். குறிப்பாக தமிழ் தேசிய அரசியலிலே இன்று பல கட்சிகள் பல கூட்டுக்களாக சேர்ந்திருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த கூட்டுக்கள் ஊடாக அவர்கள் சாதிக்க போவது என்ன, அந்த கூட்டுக்களை தமிழ் மக்கள் ஏற்பதற்கு தயாராக இருக்கிறார்களா என்கின்ற பலவிதமான கேள்விகள் தற்போது எழுந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில்தான் அண்மையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான அந்த கூட்டு தொடர்பாக சில விடயங்களை நாங்கள் முன்வைத்திருந்தோம். ஆனால் அந்த கூட்டு தற்போது பலமடைந்து வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், அண்மையிலே ஒரு சில கட்சிகளுடன் அந்த கூட்டு இணைந்திருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது பல கட்சிகள் அந்த கூட்டிலே அங்கம் வகித்திருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பொதுவாக உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நல்லதம்பி ஸ்ரீகாந்தா மற்றும் சாவகச்சியைச் சேர்ந்த அருந்தவபாலன் அவர்கள் தற்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கூட்டிலே இணைந்திருப்பது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்திருக்கிறது என்றால் அது ஏற்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், சாவகச்சேரியை பொறுத்தவரையிலே அருந்தவபாலன் அவர்களுக்கு அதிகளவான செல்வாக்கு இருப்பதை எவராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு சாவகச்சி பிரதேசத்திலே அவர் செல்வாக்கு மிக்க ஒருத்தராக இருந்திருக்கிறார். அவருடைய அரசியலும் இருந்திருக்கிறது என்பது அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் சில வருடங்களாக அரசியலிலிருந்து ஒதுங்கியிருந்த அருந்தவபாலன் அவர்கள் மீண்டும் ஏன் இந்த அரசியலுக்கு வந்திருக்கிறார் என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழுந்திருக்கிறது. இதற்கான காரணம் என்னவென்றால், அருந்தவபாலன் அவர்களை பொறுத்தவரையிலே அவர் மறைமுகமாக கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அல்லது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனது ஆதரவை வழங்கியிருப்பதும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் நிச்சயமாக அரசியலிருந்து ஒதுங்கியிருந்த அருந்தவபாலன் அவர்கள் தற்போது அரசியலுக்குள் வந்திருப்பது ஒரு வகையிலே தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல காரியம் என்றும் ஏற்றுக்கொள்ளலாம். ஏனென்று சொல்லி சொன்னால், இன்றைக்கு தமிழ் தேசியம் சிதைவடைந்திருக்கின்ற நிலையிலே அந்த தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்ப வேண்டிய அந்த பாரிய பொறுப்பு ஒவ்வொரு தமிழ் தேசிய அரசியல்வாதிகளுக்கும் தமிழ் தேசிய பற்றாளர்களுக்கும் இருக்க வேண்டிய பாரிய பொறுப்பாகவும் இருக்கிறது. இன்றைக்கு தமிழ் தேசிய பரப்பிலே பலர் தங்களை தமிழ் தேசியவாதிகள் என்று அடையாளப்படுத்தி கொண்டாலும், ஆனால் அந்த அரசியல்வாதிகள் தான் இன்று தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கு முனைப்போடு செயற்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், பலரது பெயர்களை நான் இந்த இடத்திலே கூறுவது நாகரிகமாக இருக்காது என்று நினைக்கிறேன். தமிழ் தேசியம் என்பது நிச்சயமாக மரணித்து விட்டது என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு இந்த தமிழ் தேசியத்தை சிதைப்பதற்கு அல்லது மரணிப்பதற்கு அல்லது தமிழ் தேசியம் தலை தோங்க கூடாது என்பதிலே பல தமிழ் அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள் என்பதும் மறுதளித்து விட முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய கூட்டு தென்னிலங்கை சக்திகளுக்கும் பல தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் வடபகுதியிலே அல்லது வடபுலத்திலே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த போவது மட்டுமல்ல, அவர்களுக்கான அதிர்ச்சிகரமான பல சம்பவங்களையும் நிகழ்த்த போகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், இன்றைக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய அந்த கூட்டு என்பது ஒரு பலமான கூட்டாக இருக்கிறது. அதே அவர்களுடன் கூட்டு சேர்வதற்கு இன்னும் பலர் தயாராக இருக்கிறார்கள். அதற்குரிய நடவடிக்கைகளும் இடம்பெற்று வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இடம்பெறவிருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமோ அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தலைமையிலான அந்த கட்சியோ செல்வாக்கு செலுத்தும் என்பது நிச்சயமாக கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், கடந்த ஒரு சில நாட்களாக எழும்பி இருக்கின்ற அந்த பிறழி என்பது நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கான செல்வாக்கை குறைத்திருப்பதாகத்தான் அவதானிக்க முடிகிறது. அதே அவருக்கான செல்வாக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் அவர் சில இடங்களிலே ரெண்டிங்கான சில வசனங்களை பேசி அதற்கான ஆதரவையும் தேடுவார் என்பதும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதே இடத்தில் தான் இன்றைக்கு பல பெண் யூடியூபர்களை கூட விமர்சித்த சம்பவம் என்பது பலர் மத்தியில ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாகவும் பார்க்கப்படுகிறது. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையையும் அவர்கள் தொடர்பான விடயங்களையும் விமர்சிக்க வேண்டிய பொறுப்பு எவருக்கும் கிடையாது. அவர்களை விமர்சிக்க வேண்டிய தேவையும் எவருக்கும் கிடையாது. அது சர்மிளாகவும் இருக்கலாம், அதே ஏத்திலே சங்கவியாகவும் இருக்கலாம், அர்ச்சுனாவாகவும் இருக்கலாம், அதே சட்டத்தரணி கௌசல்யாவாகவும் இருக்கலாம். எவராக இருந்தாலும் எவரையும் எவரும் விமர்சிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இல்லை. அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிக்க வேண்டிய தேவை எவருக்குமே இல்லை. அது ஒரு அசிங்கமான காரியமாக பார்க்கப்படும் அல்லது அசிங்கமான விடயமாக பார்க்கப்படும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நிச்சயமாக அதுதான் இன்றைக்கு ஒவ்வொரு இணையதளங்களிலும் அல்லது ஒவ்வொரு தமிழ் யூடியூப்களையும் வந்து பார்க்கக்கூடியதாக, அறியக்கூடியதாக, கேட்கக்கூடியதாக அல்லது பேசு பொருளாக மாறியிருப்பதையும் வந்து எல்லாருமே வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம், இப்ப நாங்கள் விடயத்துக்கு வரலாம். இந்த அரசியலை பொறுத்தவரையிலே ஏன் ஏனைய கட்சிகளுடைய நிலைமை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள்ல வடபுலத்துல எப்படி அமையப்போகுது என்று பார்ப்போமாக இருந்தால், நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சி ஒரு பலமான கட்சியாக இருந்தது. இது வடக்கு மாகாண வடக்கு கிழக்கு மாகாணத்திலே அதிகப்படியான நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட கட்சியாகவும் அந்த கட்சி இருந்தது. ஆனால் தற்போது செல்வாக்கை இழந்த கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறது என்பது மறுதளித்து விட முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த நிலையிலே வன்னி பெருநிலப்பரப்பு பொறுத்தவரையிலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு செல்வாக்கு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே அவர்களுக்குரிய செல்வாக்கு குறைவடைந்து செல்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்னும் அவர்கள் பலரை விலை கொடுத்து வாங்கி வருவதாக கூட நாங்கள் சில தகவல்களின் அடிப்படையில் அறியக்கூடியதாகவும் இருக்கிறது. சில விடயங்கள் யதார்த்தமாக இடம்பெற்று வருவதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் இடம்பெறப் போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் நிச்சயமாக தமிழர் தரப்பில் அல்லது தமிழ் தேசிய கட்சிகளில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான அந்த கூட்டுக்கு செல்வாக்கு இருக்கிறது. இருந்த போதிலும் அவர்களுடைய வேலை திட்டங்கள், அவர்களுடைய பிரச்சாரங்கள், அவர்கள் மக்களுக்கு ஆற்றப்போகின்ற அத்தனை விடயங்களும் தெளிவுபடுத்தப்பட வேண்டும். மக்களுக்கு அந்த விடயங்கள் தெளிவாக சொல்லப்படுவதன் ஊடாக அந்த கூட்டு ஒரு பலமான கூட்டாகவும் அதே இடத்திலே வடபுலத்திலே ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கூட்டாக அமைய வேண்டுமாக இருந்தால் அவர்களுடைய தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் சரியான முறையிலே அமைய வேண்டும். இந்த தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் உரிய முறையிலே மக்கள் மத்தியிலே சென்றடையாவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கான பாதிப்பும் இருந்து கொண்டு இருக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே நேரத்திலே இந்த சந்தர்ப்பத்தை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான அந்த கூட்டு சரியான முறையில பயன்படுத்த வேண்டியது அவர்களுக்கு காலமிட்ட கட்டளையாக இருக்கிறது. அதே நேரத்தில் தான் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பதினேழு பிரதேச சபைகளையும் நாங்கள் தான் கைப்பற்றுவோம் என்று கடற்றொழில் அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் அண்மையிலே கூறியிருந்தார். ஆனால் இது வந்து நகைப்பு குடமான மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.
கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இருந்த செல்வாக்கு தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு யாழ் மாவட்டத்திலே இருக்கிறதா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களுக்குரிய ஆதரவு தளம் யாழ் மாவட்டத்திலே படிப்படியாக குறைவடைந்து செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இன்றைக்கு எப்படித்தான் இவர் கொக்கலித்தாலும் அவர்களுக்குரிய செல்வாக்கு தற்போது மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அந்த வகையில்தான் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி ஊடாக நாடாளுமன்றத்துக்கு சென்ற பல தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன படுகொலை தொடர்பான விசாரணை தேவையில்லை என்கிறார்கள். இந்த மக்களுடைய உரிமை தொடர்பான வாதங்கள் தேவையில்லை என்கிறார்கள். இந்த மக்கள் தொடர்பான அபிவிருத்தி சார்ந்து இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள் என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக அவை அத்தனையும் பூஜ்ஜியம் என்றுதான் கூற வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் அவர்களுடைய செயற்பாடு வாயளவில் மட்டும்தான் இருக்கிறதே தவிர செயற்பாட்டில் இல்லை என்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு அவர்கள் சார்ந்தும் அல்லது அவர்களுடைய அமைச்சர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கிறார்கள். இது ஜனாதிபதி, பிரதமர் உட்பட பலர் வந்திருக்கிறார்கள். பலவிதமான வாக்குறுதிகள் எல்லாம் வழங்கியிருந்தார்கள். ஆனால் இந்த மக்களுக்கு அவைகள் நடைபெற்றனவா அல்லது இந்த அபிவிருத்தி சார்ந்து மக்களுக்கு ஏதாவது அபிவிருத்தி சார்ந்த வேலை திட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றனவா என்று பார்ப்போமாக இருந்தால் அதுவும் மந்தகதியான ஒரு நிலைமை இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் மக்கள் வந்து இன்றைக்கு பல அரசியல்வாதிகள் மத்தியிலும் அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாத ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பம் என்பது நிச்சயமாக தமிழ் தேசிய கட்சிகளுக்கு அல்லது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைமையிலான அந்த கூட்டுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதற்காக நான் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்ந்த அந்த கூட்டு தொடர்பாக அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை இந்த இடத்துல வெளியிடவில்லை. ஆனால் யதார்த்தமான களத்திலே இருக்கின்ற அந்த விடயத்தை மட்டும் சொல்லுகிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவறு இழைக்கின்ற பட்சத்திலே அவர்கள் தொடர்பான தவறுகளையும் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறோம். அவர் அந்த கட்சி மட்டுமில்லை, எல்லா கட்சியிலும், அது ஜனநாயக தமிழரசு கூட்டணியாகவும் இருக்கலாம் அல்லது ஏனைய கட்சிகளாகவும் இருக்கலாம். எந்த கட்சி தவறு இழைத்தாலும் அந்த விடயங்களை நாங்கள் சுட்டி காட்டுவது வழமையாக இருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு வந்து இந்த கூட்டுக்கள் நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கூட்டுக்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இது தேர்தல் காலங்களிலே அவர்கள் வழங்குகின்ற வாக்குறுதிகளாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே தமிழ் மக்களுக்கு உரிமை முக்கியம், அதே நேரத்திலே அபிவிருத்தியும் மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. உள்ளூராட்சி மன்றங்களை பொறுத்தவரையிலே அந்த மன்றங்கள் ஊடாக மக்களுக்கான அபிவிருத்தியை மேற்கொள்ள முடியுமே தவிர அவர்களால் மக்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுக்க முடியாது. இதுதான் யதார்த்தமான விடயமாகவும் இருக்கிறது. நல்ல சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.